கொசு ஏன் உங்களை மட்டும் கடிக்கிறது? செடிகளும் மரங்களும் உங்களை பாதுகாப்பது எப்படி? ஏன் கொசுக்கள் ஒரே இடத்தில் இருப்பவர்களில் ஒருவரை குறிப்பாக கடிக்கிறது? கொசுக்கள் தங்களுக்கான மனிதர்களை எப்படி தேர்ந்தெடுக்கின்றன? கொசு கடிக்கும் நம் உடையின் நிறத்திற்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? எப்படி சில மரங்களுக்கும் செடிகளுக்கும் கொசுக்கடியிலிருந்து நம்மை பாதுகாக்கும் ஆற்றல் இருக்கிறது? பல நோய்களை பரப்பும் கொசுக்களுக்கு சுற்றுச்சூழல் பாதுகாப்பில் ஏதாவது பங்கு இருக்கிறதா? இது பற்றி நிபுணர்களின் கருத்து என்ன? அனைவருக்கும் வணக்கம். Let nature live சேனலுக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்றைய காணொளியில் கொசுவை பற்றிய சில முக்கிய தகவல்களையும் எப்படி சில மரங்களும் செடிகளும் நம்மை கொசுக்கடியிலிருந்து பாதுகாக்கின்றன என்பதை பற்றியும் பார்க்கலாம். மூவாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட இனங்கள் கொண்ட கொசு அண்டார்டிகா மற்றும் ஐஸ்லாந்து தவிர உலகின் அனைத்து பகுதிகளிலும் இருப்பதாக கூறப்படுகிறது. நீரில் முட்டையாக தொடங்கும் கொசுவின் வாழ்க்கை குடம்பி, கூட்டுப்புழு என்கிற கட்டங்களை கடந்து வளர்ந்த கொசுவாக மாறி நீரிலிருந்து வெளியேறுகிறது. உலகில் மூவாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட கொசு வகைகள் இருக்கின்றன என்றாலும் சில நூறு வகைகள் மட்டுமே மனிதர்களை கடிக்கின்றன. அதிலும் ஆபத்தானவை மூன்று வகைகள்தான். இதில் இன்னொரு சுவாரஸ்யம் என்ன தெரியுமா? ஆண் கொசுக்கள் ஒரு பொழுதும் கடிக்காது. பெண் கொசுக்கள் மட்டுமே ரத்தத்தை குடிக்கும். இப்படி பெண் கொசுக்கள் நம்மை கடித்து ரத்தம் குடிப்பதற்கு முக்கிய காரணம் என்ன என்றால், முட்டைகள் வளர்வதற்காக இரத்தத்தில் இருக்கும் புரதம் அவற்றிற்கு தேவை. ஆனால் எல்லா கொசுக்களும் மனிதர்களின் ரத்தம் குடிக்காது. பல கொசுக்கள், பெண் கொசுக்கள் உட்பட, மலர்ச்சாறு, தாவரங்களின் இனிப்புச்சாறு போன்றவற்றை உணவாக எடுத்துக்கொள்கின்றன. கொசுக்கள் மானாவாரியாக எல்லாரையும் கடிப்பதில்லை. அவை சில சமிக்ஞைகளை பின்பற்றுகின்றன. முதலில் நம் மூச்சுக்காற்றில் இருக்கும் கரியமில வாயுவை பெரும்பாலும் சுமார் முப்பது அடி தூரத்தில் இருக்கும் பொழுதே கொசுவால் கண்டறிய முடியும். அடுத்ததாக நம் உடலின் வெப்பம் மற்றும் வியர்வையில் இருக்கும் ரசாயனங்களை அவை உணர்கின்றன. இறுதியாக நம்முடைய சருமத்தில் இருக்கும் பாக்டீரியா சில தனித்துவமான வாசனைகளை வெளியிடும். இந்த வாசனை கொசுவை அவர்களை நோக்கி ஈர்க்கும். இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி, நீங்கள் அணிந்திருக்கும் உடையின் நிறம் கூட கொசுவை உங்களிடம் ஈர்க்கலாம். சிகப்பு, ஆரஞ்சு மற்றும் கருப்பு நிறங்கள் கொசுவை ஈர்ப்பதாக ஆய்வுகள் கூறுகின்றன. நீங்கள் அடிக்கடி கொசுக்கடி வாங்குகிறீர்கள் என்றால் அதற்கு காரணம் உங்கள் உடலின் தன்மை மற்றும் உங்கள் உடையின் நிறம்தானே தவிர வேறொன்றும் இல்லை. சரி, குறிப்பிட்ட சில மரங்களும் செடிகளும் எவ்வாறு கொசுக்கடியிலிருந்து நம்மை பாதுகாக்கின்றன? மரங்களுக்கும் செடிகளுக்கும் இயற்கையாகவே வாசம் நிறைந்த எண்ணெயை வெளியிடும் ஆற்றல் உண்டு. இந்த வாசம் கொசுக்களை குழப்பி திசை திருப்பி விடுவதால் அந்த செடிகளும் மரங்களும் நம் வீட்டில் இருக்கும் பொழுது அவைகளால் நம் வாசனையை துல்லியமாக நுகர்ந்து நம்மை நெருங்க முடிவதில்லை. வேப்ப மரம், குப்பை மேனி, எலுமிச்சை புல், துளசி, சாமந்தி, நறுமணப் புதர்ச்செடி, காமாட்சி புல் போன்றவை கொசுக்களை விரட்டும் சில உதாரண மரம் செடிகள். இவற்றின் வாசம் நம் உடலின் சமிக்ஞைகளை கொசுக்கள் உணராத வகையில் செய்துவிடும். வேப்ப மரம் மிக சிறந்த கொசு விரட்டி என்றுதான் சொல்ல வேண்டும். பல்வேறு ஆய்வுகளும் வேப்ப மரத்தின் இந்த ஆற்றலை உறுதி செய்துள்ளன. பெரும்பாலான ரசாயன கொசுவர்த்திகள் போல் வேப்ப மரம் கொசுக்களின் நரம்பு மண்டலத்தில் வேலை செய்வதில்லை. வேப்ப மரத்தின் முக்கிய கூறான அசாடிரக்டின் கொசுக்களின் ஹார்மோன் செயல்பாடுகளில் ஊடுருவி அவற்றின் மறு உற்பத்தியையே தடுத்து விடுகிறது. பெரும்பாலான ரசாயன கொசுவர்த்திகள் தற்காலிக பலனையே தருகின்றன. மேலும் அவை சருமத்தில் அரிப்பு போன்ற பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். குழந்தைகளுக்கும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும். அதிக பயன்பாடு நரம்பு மண்டலத்தையே பாதிக்க வாய்ப்புண்டு. அது மட்டுமல்லாமல் இத்தகைய ரசாயன கொசுவர்த்திகள் தொடர்ந்து பயன்படுத்தப்படும் பொழுது கொசுக்களும் அவற்றிற்கு எதிரான தாங்கு திறனை வளர்த்துக் கொள்கின்றன. ஆனால் குறிப்பிட்ட மரங்கள் மற்றும் செடிகள் போன்ற இயற்கை கொசுவிரட்டிகள் எப்பொழுதும் ஆற்றல் வாய்ந்ததாகவே இருக்கும். கொசுக்கள் நோய்களை பரப்பினாலும் ஒட்டுமொத்தமாக கொசுக்கள் சுற்றுச்சூழலுக்கு வில்லனா என்று கேட்டால் இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். சில கொசுக்கள் பூக்களின் தேனை பருகும் பொழுது மகரந்த சேர்க்கையிலும் பங்காற்றுகின்றன. கொசுக்களுக்கும் இயற்கையின் சமநிலைப்படுத்தலில் பங்குண்டு. அவற்றின் முட்டைகள் மீனுக்கும் நிலநீர் வாழிகளுக்கும் உணவாகும். பறவைகள், வௌவால்கள், தவளை மற்றும் தும்பி போன்றவை வளர்ந்த கொசுக்களை உண்ணும். சில வௌவால்கள் ஒரே இரவில் ஆயிரக்கணக்கான கொசுக்களை உண்ணக்கூடியவை. கொசுக்கள் தங்களுக்கான மனிதர்களை தேர்ந்தெடுக்கலாம். ஆனால் மரங்களாலும் செடிகளாலும் நம்மை இயற்கையாக பாதுகாக்க முடியும். ரசாயனங்களால் கொசுக்களை எதிர்கொள்ளாமல் இயற்கை முறையில் கொசுக்களை விரட்டுவது நமக்கு மட்டுமல்ல, நம் சுற்றுச்சூழலுக்கும் சிறந்தது. இந்த காணொளியில் உள்ள தகவல்கள் உங்களுக்கு பயன் தருவதாக நீங்கள் கருதினால் இதை பிறருக்கு பகிருமாறு கேட்டுக்கொள்கிறோம். இயற்கை மற்றும் வனவிலங்கு பாதுகாப்பு மற்றும் நலமான வாழ்வு தொடர்பான எங்கள் காணொளிகளை தொடர்ந்து காண எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுக்கு ஆதரவும் ஊக்கமும் அளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம். Let nature live.